நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன மாலை போட போகிறோன்னா, நீங்கள் தமிழ்லைனில் பார்த்த அதே மாலை தான். வெறும் அந்த சாமந்தி, இந்த பச்சை, இதை வச்சு எப்படி ஒரு மாலை அழகாக மாலை ஒன்று சாமிக்கு போடலாம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இது வந்து உண்மையை சொல்லணுன்னா இந்த சாமந்தியும் துளசியும் வச்சு போட்டிருக்கணும். நீங்கள் வந்து துளசி கிடைச்சாக்கா துளசி வச்சு போடுங்க. இந்த மாலை வந்து துளசி மாலை தான். எனக்கு துளசி கிடைக்காததுனால சாமந்தியும் அந்த பச்சை கட்டு வந்து நாங்கள் வந்து மார்க்கெட்டில் கிடைக்கும். இது வாங்கி எத்தாந்து நான் போடுறேன். இது துளசி கிடைக்காத பட்சத்தில் இதை வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி துளசி கிடைச்சதுன்னா நீங்கள் துளசி வச்சு போட்டுக்கலாம். பெருமாளுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இந்த மாலை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த சாமந்தி, இந்த பச்சை கட்டு, கொஞ்சம் நார் இது இருந்தாலே போதும். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு நார் எடுத்துங்க. இந்த மாதிரி நார் நீட்டாக இருந்தால் போதும். இந்த மாதிரி மடிச்சுக்குங்க. இது வந்து தலை நார். இது வந்து லாஸ்ட்டாக நம்ம தலையில் முடி போடுறதுக்காக போடுறோம். அதே மாதிரி இன்னொரு நார் எடுத்துங்க. இதை பாதியில் மடிச்சிட்டு, இந்த மாதிரி பாதியில் மடிச்சிட்டு இந்த பக்கத்தில் வச்சுக்கோங்க. வச்சு இதில் நைஸ் நார் வரும். அது இந்த மாதிரி நைஸாக கிழிச்சி கிழிச்சி இந்த மாதிரி நீங்கள் வந்து சுற்றிக்குங்க. 2-3 சுற்று சுற்றிக்குங்க. அப்படி உங்களுக்கு இந்த சுத்தத்தெல்லாம் ரொம்ப டைட்டாக இல்லைன்னா பூ காட்டுற மாதிரி முடி கூட போட்டுங்க. இந்த நார் கூட மார்க்கெட்லேயே விற்கும். இதை நீங்கள் வாங்கிக்கலாம். வீட்டாண்ட வாழை மரம் இருக்குது, அதில் வந்து நான் கிழிச்சி காட்டுறேன்னாக்கா அதெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காது. நீங்கள் கடையிலே வாங்கிக்கலாம். கடையில் வாங்கியாங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து நாரை நனைச்சி கிழிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இல்லைன்னா உங்கள் ஊர்லேயோ இந்த வாழை மரம்லாம் நிறைய தோப்பு இருக்குது. அங்கேயே வந்து வாழை நார்லாம் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அதை வந்து வேறு ஊருக்கெல்லாம் அனுப்பிச்சி விட்றாங்க, லோடு ஏற்றுறாங்க அப்படின்னாக்கா நீங்கள் அவங்கக்கிட்ட கூட வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து 2 பூ எடுத்துங்க. இல்லைன்னா ஒரு பூ எடுத்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி 2 பூ எடுத்து இப்படி வைங்க. இப்படி வச்சுட்டு இந்த விரலும் இந்த கட்டை விரலும் இந்த 2 விரல் மட்டும்தான் இப்படி வச்சு பிடிச்சிட்டு இதை தூக்கி இப்படி இப்படி தான் கட்டு போடணும். இப்படி வைக்கிறீங்க. இந்த தூக்கி இப்படி போடணும். இந்த காம்பு மேலே இன்னொரு பூ வைக்கணும். இப்படி வச்சு நீங்கள் சுற்றி விட்டிங்கன்னாவே நின்றுடும். வேறு ஒன்றுமே இல்லை. சுற்றி சுற்றி விடணும். இதை இப்படி வைக்கிறீங்க.
இப்படி சுற்றி விட்றீங்க. இந்த ரெண்டு பூவை வச்சு சுற்றி விடுங்க. அப்படி உங்களுக்கு ரெண்டு பூவாக வரலையா, ஒரு பூ வச்சு கூட இந்த மாதிரி கட்டு போடுங்க. இந்த மாதிரி சாமந்தி வந்து நல்ல சாமந்தியாக வாங்கிக்கோங்க. மார்க்கெட்டில் நல்ல சாமந்தி, நல்ல துளசியோ இல்லை அந்த பச்சை கட்டோ இலையோ எது வாங்கிறதா இருந்தாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஒரு இடம் இல்லைனாலும் ஒரு இடம் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இப்படி வச்சு அவ்வளோதான். உங்களுக்கு எந்த அளவுக்கு கனம் தேவையோ அந்த அளவுக்கு கனம் வெளியே தள்ளி வச்சு போடுங்க. இந்த பூவும் இந்த பூவுக்கும் வந்து ஒரே மாதிரி வர மாதிரி கட்டிக்குங்க. உங்களுக்கு கனம் வேணாலும் ஏற்றலாம், ஆனால் வந்து கனம் குறைக்கக்கூடாது. நான் கொஞ்சம் தூரம் கட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் கொஞ்சம் தூரம் கட்டிட்டேன். இப்போ இந்த இடத்துல பச்சை வச்சு காட்டுறேன். நீங்கள் வந்து துளசி இருந்தாக்கா துளசி வச்சு கட்டுங்க. இது வந்து துளசி மாலை தான். துளசி கிடைக்காத பட்சத்தில் தான் நான் அந்த பச்சையை வாங்குகிறேன். துளசிக்கு வந்து சீசன் இல்லை, நான் பார்க்கணும். நான் இருக்கிற இடத்துல வந்து சீசனும் இல்லை, துளசியும் கிடைக்காது. அந்த மாதிரி இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி வச்சுங்க. இந்த இடத்துல துளசி வச்சுட்டு ஒன்றும் இல்லை, அப்படி இந்த கட்டை அப்படி போட்டு அவ்வளோதான். அவர் திருப்பணும் லேசாக. நீங்கள் அப்படி திருப்புனீங்கன்னாக்கா சாதாரணமாகவே திரும்பும். கை கொஞ்சம் லூஸ் விட்டு திருப்பணும். மறுபடியும் அப்படி வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருந்ததுனாக்கா முடிஞ்சால் அந்த மாதிரி கிள்ளிட்டு அதிலே வச்சு கட்டுங்க. அப்படி முடியாத பட்சத்தில் இல்லை அது கிள்ள முடியல, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு இந்த தேவையில்லாத இப்படி மடிச்சிடுங்க. மடித்து விட்டுட்டு அப்படி ஒன்றும் இல்லை, மேலே அப்படி கட்டு போட்டு அப்படி திறப்பு பாருங்க. இப்படி வச்சு நான் அந்த மாதிரி கிள்ளிட்டு வைக்கிறேன். கிள்ளிட்டு வச்சு அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. அப்படி போட்டு இந்த கையை கொஞ்சம் லூஸ் விட்டு அப்படி திரும்பணும்.
இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு துளசி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வச்சு கட்டிக்குங்க. நான் வந்து வரி மாலை மாதிரி போட போகிறேன். துளசி சாமந்தி துளசி சாமந்தி அந்த மாதிரி வச்சு ஸ்டெப் ஸ்டெப்பாக போட போகிறேன். நீங்களும் இதே மாதிரி போடுங்க, பொறுமையாக போடுங்க. நீங்கள் போடும்போது உங்களுக்கு சரியாக வரலன்னா பிரிச்சுட்டு போடுங்க. உங்களுக்கு தானே தெரியும். நீங்கள் பிரித்து பிரித்து போடும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லா வந்துடும். ஒரு முறை இல்லைனாலும் ரெண்டாவது முறை மூணாவது முறை வேணும்னு வந்துடும். இப்போ நான் வந்து சாமந்தி வச்சுக்கிறேன். உங்களுக்கு இதுக்கு மேலே துளசி அதிகமாக வச்சு கட்டினாலும் நீங்கள் அதிகமாக துளசி வச்சு கட்டிக்கலாம். எனக்கு வந்து நான் இதை வரி மாலை மாதிரி போடுறதுனால இதுவே போதும். இந்த மாதிரி வச்சு நீங்கள் போட்டுருங்க. இப்போ வரி வந்துச்சு. மறுபடியும் துளசி வைக்கலாம். நீங்கள் போட்டு ரொம்ப போட்டு அழுத்தாதீங்க, லேசாக வச்சு கட்டுங்க. கட்டு கூட ரொம்ப போட்டு டைட்டாக போட்டு கட்டக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப லூஸாகவும் கட்டக்கூடாது. ரொம்ப டைட்டாக கட்டினீங்கனாக்கா இது வந்து ரெண்டு துண்டாக உடஞ்சிடும், இது வந்து அறுந்து போயிடும். இல்லைன்னா அந்த நாராக இருக்குங்க, அறுந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மீடியமாக போடுங்க. ரொம்ப லூஸாக போட்டிங்கனாக்கா வந்து உடுங்கின்னு வரும், பூவெல்லாம் வந்து ரொம்ப லூஸ் ஆகிடும். போட்டு முடிக்கிறதுங்காட்டியும் மொத்தம் வந்து உதிர ஆரம்பிச்சிடும். இல்லைனாக்கா பிடிங்கின்னு வெளியே வெளியே வரும். இது வந்து டபுள் வேலையாகிடும். அதனால் நீங்கள் வந்து ஒரு மீடியமாக போடுங்க கட்டு. உங்களுக்கே நீங்கள் போடும் போதே தெரியும். அவ்வளோதான். இந்த மாதிரி வச்சு கட்டிட்டு மறுபடியும் சாமந்தி வச்சு காட்டுறேன். நான் கொஞ்சம் தூரம் கட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நாம் இந்த வரைக்கும் போட்டு எடுத்துட்டோம்.
இப்போ நம்ம வந்து அடி ஜாயின் பண்ணிடலாம். அதுக்கும் வேறு எந்த பூவும் இல்லை, துளசி சாமந்தி இதை மட்டுமே வச்சு நம்ம இப்போ போடுறோம். மொத்தத்துலேயே இந்த சாமந்தி வந்து ஒரு 40 ரூபாய்க்கும், இந்த கட்டு வந்து ஒரு 10 ரூபாய்க்கு, மொத்தம் 50 ரூபா தான் முடிஞ்சிச்சு இந்த மாலை. இந்த மாலையை நீங்கள் வெளியே போய் கேட்டு வாங்கினீங்கனாக்கா, கடையில் ஒரு ஆர்டர் சொல்லி வாங்கினீங்கன்னாவோ இல்லைனாக்கா கடையில் போய் நீங்கள் வேணும்னு கேட்டிங்கனாவோ ஒரு 200 ரூபாய்க்கு கம்மி இல்லாத இதை உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இந்த மாலையை நம்ம இப்போ வந்து ஒரு 50 ரூபா செலவில் போடுறோம். நார் வந்து வீட்டிலே இருந்ததுனால நான் வந்து நார் வந்து இதில் சேர்க்கலை. இதே மாதிரி நீங்களும் போட்டு எப்படி வந்துருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாச்சும் குறை இருந்தாக்கா அதையும் சொல்லுங்கள், நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வீடியோ புரியல, நீங்கள் வந்து ஃபுல்லாகவே போடுங்க, ஃபுல்லாக கட்டுறது அப்படியே போடுங்கன்னு சொன்னீங்கனாலும் நான் வந்து அதே மாதிரி வந்து போட முயற்சி பண்ணுறேன். இப்போ அடியில் சாமந்தி வச்சிடலாம். அடியில் வைக்கிற சாமந்தி வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம் அகலமாக வச்சுங்க. இது வந்து அடியிலேருந்து இது வந்து குச்சி, குச்சின்னா அடியில் வந்து ஜாயிண்ட்டு. இன்றைக்கி நம்ம வந்து ஓப்பனில் போடுறோம் மாலையை, ஓப்பன் மாலையாக போடுறோம். உங்களுக்கு வேணுனாக்கா 2 துண்டு போட்டு நீங்கள் வந்து ஜாயிண்ட்டு கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பூ வச்சுட்டு அப்படியே சுற்றி விட்டிங்கன்னா அவ்வளோதான் நின்றுடும். அவ்வளோதான் முடி போட்டேன். உங்களுக்கு தெரியும். நான் ஒரு துண்டு போட்டு உங்களுக்கு காட்டுறேன். கடைசியாக நம்மளுடைய மாலை வந்து 2 துண்டும் போட்டு நான் மேலே தலை நாரம் ஜாயின் பண்ணிட்டேன். அடியில் இருக்கிற நாரெல்லாம் வெட்டி எடுத்துட்டு ஃபினிஷிங் பண்ண பிறகு இந்த மாதிரி இருக்கும். மொத்தத்துலேயே நம்ம வந்து ஒரு 50 ரூபா செலவில் ஒரு 200 ரூபா 250 ரூபா மதிப்புள்ள ஒரு மாலை எப்படி போடுறதுன்னு இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை ரெஃபரன்ஸாக வச்சிங்கன்னா நீங்கள் வந்து இதை பார்த்து பார்த்து நீங்கள் கட்டினீங்கன்னாக்கா இதே மாதிரி நீங்களும் போட்டுடலாம். வெறும் 50 ரூபா செலவில் நீங்கள் இந்த மாதிரி கட்டிடலாம். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் பூ மொத்தத்துலேயே இதுக்கு வந்து ஒரு அரை கிலோவுக்கு மேலே பூ இருந்தாலே போதும். துளசி கூட கொஞ்சமாக இருந்தால் போதும். இதை வச்சு நீங்கள் கட்டிக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.